கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, இந்த நாளிலும் உங்களை பார்ப்பதில் கர்த்தருக்கு துதி செலுத்துகிறேன். அந்நேற்று கடந்த நாளிலே நான் சொன்ன அந்த சரித்திரம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் நடந்த சரித்திரம். ஆக்குவா என்ற காட்டு மக்கள், மிருகத்தை போன்ற மக்கள், மனிதனை சுட்டு சாப்பிட்ற மக்கள், துணி உடுக்காத மக்கள், கணவன் மனைவி என்ற பழக்கம் இல்லாத மக்கள், ஆடு மாடுகள் எப்படி வாழுதோ அப்படி வாழ்ந்த மக்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் கிட்டத்தட்ட நம்ம காலம் நாலு பேர் தங்களை அங்கே போய் விதைக்க தங்களுடைய வாழ்க்கையை விதைத்தார்கள். தங்கள் வாழ்க்கையை உடைத்து ஊற்றினார்கள். ஒருவேளை அவங்க அவங்க காலம் இருபத்தஞ்சி வயசுலேருந்து முப்பது வயசுக்குள்ள நாலு பேர் தங்கள் வாழ்க்கையை உடைச்சி ஊற்றிட்டாங்க. அப்படின்னா அது வேஸ்டா, அது வீணா? பத்திரிக்கையெல்லாம் வீணுன்னு சொல்லிச்சு, முட்டாள்னு சொல்லிச்சு, உலக மக்கள்லாம் அதை பற்றி பேசினாங்க. உலகம் முழுதும் இந்த நியூஸ் வந்துச்சு, உலகம் முழுதும் இந்த நியூஸ் வந்துச்சு. ஐம்பத்தாறில் தான் எஃப்எம்பிபி முதல்ல ஜெபிக்க ஆரம்பிச்சு. ஒரு கூட்ட மக்கள் தென்னிந்தியாவில் ஒரு மிஷினரி ஸ்தாபனம் உதயமாக்க ஜெபித்தார்கள். பாருங்க, ஜனங்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்தாங்க. நாலு பேர் உயிரை கொடுத்தாலும் நாலு பேருடைய மனைவி மாறும் அந்த காட்டுக்குள்ளே வந்தாங்க, துணிஞ்சு வந்தாங்க. நாலு பேருடைய மனைவி அவங்களும் தங்களுடைய வாழ்க்கையை விதைக்க வந்தாங்க. வாழணும் இல்லை, தெய்வத்துக்காக என் உயிர் கொடுக்கப்படணும். உடைச்சி ஊதினாங்க. நான்கு பெண்கள், நான்கு பெண்கள். அநேகர் இன்றைக்கு உயிரோடு இருக்காங்க, இன்றைக்கு உயிரோடு இருக்காங்க. எஃப்எம்பிபி மாநில முகாமுக்கு ஜிம் எலியட்டுடைய மனைவி வந்திருந்தாங்க. அருமையானவர்களே, அவங்க சாட்சியை சொன்னாங்க.
பிரேயர் பேண்ட் துவக்க காலத்தில் என் கண கணவனை போல அர்ப்பணிக்கக்கூடிய இந்திய கிறிஸ்தவர்கள் உண்டா என்று கேட்டாங்க. அருமையானவர்களே, ஒரு பேப்டிசம் ஆராதனை ஆக்குவா காட்டு மக்கள் மத்தியில் நாலு பேரையும் கொன்னி தன் தண்ணிக்குள்ள தூக்கி எறிஞ்சாங்களே அந்த நதியில், அந்த காட்டு மக்களுக்கு ஒரு ஸ்பெஷல் ஆராதனை. அந்த ஆராதனையில் பேப்டிசம் சர்வீஸ் நடக்கு. அதுக்குள்ள அந்த காட்டு தலைவன் போதகரானா, போதகராகி அந்த காட்டு மக்களுடைய சபைக்கு தலைவனானா, பிஷப்புன்னு அவனை நியமித்தாங்க. ஏராளமான போதகர்கள் அங்கே அந்த காட்டுக்குள்ளே எழும்புனாங்க. அவர்களுக்கு பிஷப்பாக அந்த காட்டு தலைவன், இவங்களை கொல்லுங்கன்னு என்று ஆணைப்பட்ட ஆணையிட்ட காட்டு தலைவன் பிஷப்பானான். ஒரு ஸ்பெஷல் ஆராதனை. காட்டு மக்கள்லாம் ஆயிரக்கணக்காக கூடியிருக்காங்க நதிக்கரையில். புதிதாக அநேகர் பக்கத்து காடுகள், பக்கத்தில் உள்ள ஆக்குவா அந்த தீவு மக்கள் அநேகர் பேப்டிசம் பெற வந்திருக்காங்க. எங்களுக்கும் இந்த இயேசு கிறிஸ்து வேணும். அநேகர் வந்திருக்காங்க, அநேகர் வந்திருக்காங்க பேப்டிசம் கொடுக்க. அந்த பிஷப், அந்த காட்டு தலைவன், அந்த கொலைகாரன் பிஷப்பாக தண்ணிக்குள்ள நிற்கான். இந்த அளவு தண்ணிக்குள்ள நிற்கிறான். அவன் பேப்டிசம் கொடுக்க போகிறான். அந்த பேப்டிசத்தில் தான் அந்த குழந்தை, அந்த குழந்தைப்பா கிட்டத்தட்ட பதினாறு வயசு நிரம்பிய குழந்தை, அந்த காட்டுக்குள்ளே பிறந்த செயின்ட்டுடைய மகன். அன்றைக்கு அந்த கியூவில் அவனையும் நிறுத்தியிருக்காங்க. செயின்ட், அவருடைய மனைவி, அவங்கெல்லாம் லீட் பண்ணுறாங்க. நாலு மனைவிமாரும் லீட் பண்ணுறாங்க. தைரியமாக ஆயிரக்கணக்கான மக்களை லீட் பண்ணுறாங்க, கவுன்சிலிங் பண்ணுறாங்க. பேப்டிசம் எடுக்க வந்தவர்கள் அனைவரையும் கவுன்சிலிங் பண்ணுறாங்க. தண்ணிக்குள்ள அவன் பேப் அந்த பிஷப் நிற்கிறான், கையை உயர்த்தி நிற்கிறான். அவன் என்ன சொன்னான் தெரியுமா அன்றைக்கு? இந்த பேப்டிசம் கொடுப்பதற்கு நான் தகுதியற்றவன். இந்த தீவில் பக்கத்து தீவு மக்களை கொண்டு வந்து கொன்று கொத்துக்கறியாக்கி வேக வச்சு தின்ன வேணாம். நூற்றுக்கணக்கான மனிதர்களை தின்னவன், உயிரோட கொன்று இரத்தத்தோட தின்னவன் நான்.
மிருகத்தை விட கேவலமானவன் நான். இந்த கையை ரெண்டும் ஒய்த்தி தண்ணிக்குள்ள நின்று சொல்கிறான். ஆக்குவா காட்டு மக்கள் எல்லாம் வரிசையாக நிற்கிறாங்க. பேப்டிசம் எடுக்க பக்கத்து தீவு மக்கள்லாம் வந்திருக்காங்க. அந்த தீவு மக்கள்லாம் வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட அந்த தீவில் உள்ள அத்தனை மக்களும் வந்திருக்காங்க. எங்களுக்கும் இந்த இயேசு வேண்டும். அப்போ அவன் கையை வைத்து சொல்கிறான், என் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கைகள் ஆணி துளைக்கப்பட்டதால், அவருடைய கால்கள் ஆணி துளைக்கப்பட்டதால், அவருடைய சரீரம் கிழிக்கப்பட்டதால் இந்த கொலைகாரனுக்கு மன்னிப்பு கிடைச்சது. இந்த கொலைகாரன் கை பரிசுத்தமானது. நூற்றுக்கணக்கான மனிதர்களை கொன்ற இந்த கை பரிசுத்தமானது. அவன் அன்றைக்கு சொன்ன வார்த்தை, ஆயிரக்கணக்கான என் மக்களுக்கு பேப்டிசம் கொடுக்க நான் பிஷப்பாக நிற்கிறேன். என் ஆண்டவர் என்னை மன்னித்தார், என்னை அவருடைய பிள்ளையாக ஏற்றுக்கொண்டார். இந்த தீவு என்னுடைய ஜாதி மக்களெல்லாம் இந்த இயேசுவை ஏற்றுக்கொள்ள வந்திருக்கோம். எனக்கு தகுதி கிடையாது. அவர் பேப்டிசம் கொடுக்கிறார் ஐயா. அப்போதான் சொல்கிறான், அந்த நாலு மிஷினரிகளுடைய மனைவிமார், செயின்ட்டுடைய மனைவி, அந்த டீம் லீடர் ஜிம் எலியட்டுடைய மனைவி, இந்த நாலு மனைவிமாரும் மிஷினரிமார் மனைவிமார் நிற்கிறாங்க. இப்படி இந்த தீவு முழுவதும் மனம் திரும்பியது. தீவு முழுவதும் தேவ மக்களாக மாறியது. இந்த நாலு இந்த நாலு பெண்கள் தன் கணவன் உயிரை கொன்ற எங்களை நேசித்து எங்களை தேவ மக்களாய் மாற்ற இதே காட்டுக்குள்ளே வந்தாங்களே, அவங்க வரலன்னா நாங்கள் மிருகமாகவே வாழ்ந்துட்டு இருப்போம். என் ஆண்டவனை கும்பிட்டு எங்கள் கரங்கள் இந்த நாலு பெண்களையும் கும்பிடுது. எங்களுடைய தாய் இவர்கள், எங்களுடைய தாய் என்று அழுதானாம். தண்ணிக்களை நின்ன அவன் பிஷப் கதறி கதறி அழுதானாம். இந்த நான்கு பெண்களும் விசேஷித்தவர்கள், மனிதர்கள் அல்ல, அவர்கள் தேவதூதர்கள், தேவனுடைய பிரதிநிதிகள். அவங்கள கனம் பண்றோம், அவங்கள கும்பிடுறோம் இப்படி சொன்னானா. அதுக்கு ஒரு பேப்டிஸ் பேப்டிசம் கொடுத்தானா.
இன்றைக்கு அதே காட்டுக்குள்ள, அதே தீவுக்குள்ள ஆக்குவா காடு, ஆக்குவா என்ற இடம். இந்த இடம் வந்து தென் அமெரிக்காவில் மேற்பகுதியில் வலது பக்கத்தில் இருக்குது. வலது பக்கத்தில் தீவாக இருக்குது. அந்த தீவு ஒரு தனி நாடாக கருதப்படுது. உலக ஒலிம்பிக்கில் அங்கேருந்து நிறைய வீரர்கள் வருவாங்க. நிறைய வீரர்கள் தங்கப்பதக்கம் வாங்குவாங்க. அதே தீவுக்குள்ளே இன்னைக்கு நிறைய கல்லூரிகள் இருக்குது, விவசாய பண்ணைகள் இருக்குது, கல்லூரிகள், ஸ்கூல், வேதாகம கல்லூரி எல்லாம் அழகாக ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க. கோமணம் கூட உடுக்காத அந்த காட்டு மனிதர்கள் நீட்டாக ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு சமுதாயம் மாறிட்டேயா, ஒரு சமுதாயம் மாறிட்டு. ஒரு நாலு பேர் தங்கள் வாழ்க்கையை உடைத்து தேவனுக்காக ஊற்றினார்கள். இந்த உலகம் ஆசீர்வதிக்கப்பட, இந்த உலகம் தேவனை கண்டுகொள்ள, இந்த உலகம் தேவராஜ்யம் வர, இந்த உலகம் இருளிலிருந்து ஜோதியை பெற்றுக்கொள்ள அர்ப்பணிக்கும் மனிதர்கள், தேவனுக்காக தன் வாழ்க்கையை உடைத்து ஊற்றும் மனிதர்கள் தேவை, தேவை. கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அருமையானவர்களே, கதை சொல்லலையா, இன்று நடந்து கொண்டிருக்கிற சரித்திரத்தை சொல்றேன். கர்த்தர் இப்படிப்பட்ட மக்களை தேடுகிறார். இப்படிப்பட்ட இப்படிப்பட்ட அர்ப்பணிக்கப்பட்ட பெண்களை தேடுறார், ஆண்களை தேடுறார், வாலிபர்களை தேடுறார், வாலிபர்களை தேடுறார். வெறுமையா ஜெபித்து விட்டு நம்ம வேலை முடிஞ்சிட்டுன்னு நினைக்கல. ஜெபிக்கிறவர்கள் அர்ப்பணித்தார்கள், உயிரை கொடுத்தாங்க. ஒரு நாடு கிறிஸ்தவ நாடு. இன்றைக்கு அந்த ஆக்குவா காடு கிறிஸ்தவ நாடு, கிறிஸ்தவ நாடு. எல்லாம் படித்தவர்கள். அந்த கொலகாரன் இன்றைக்கு பிஷப். ஏராளமான கல்லூரிகளுக்கு அவன் அவன் சீப்பாக இருக்கான்.
அந்த காடு அந்த காடு அந்த காட்டு தலைவன் ஒரு கிறிஸ்தவ அதி அதிபராக இருக்கான். எனக்கு அருமையானவர்களே, உலகத்தை தேவன் நேசிக்கிறார். தான் உயிரை உலகத்துக்காக கொடுத்தாரு. தன்னை போல உலக மக்கள் ரட்சிக்கப்பட தான் உயிரை கொடுக்கக்கூடிய மனிதர்களை அவர் தேடுறார். அவர் தேடுறார். நண்பர் சுவிசேஷ ஜெபக்குழுல கிட்டத்தட்ட நாங்கள் ரெண்டாயிரத்தி முந்நூறு முழு நேர ஊழியர்கள் இருக்கோம். ஒருவேளை நான் ரிட்டையர்ட் ஆகி பதினேழு வருஷம் ஆயிற்று. பதினேழு வருஷம் ஆனாலும் நான் ரிட்டையர்ட் ஆகிட்டேன்னு நான் நினைக்கல. அதே குழுவில் தான் வேலை செய்கிறேன். எனக்கு சம்பளம் கிடையாது. ஆனால் நான் அதே நண்பர் சுவிசேஷ ஜெபக்குழுவில் நான் முழு நேர ஊழியர் தான். நாடு முழுதும் போகிறேன். ஏராளமான மிஷினரிஸ் என்னோடு வாழ்ந்தவர்கள், என்கிட்ட பயிற்சி பெற்றவர்கள், என் கூட வாழ்ந்த இளைஞர்கள்லாம் இன்றைக்கி வட இந்தியாவில் மிஷினரியாக இருக்காங்க. இது ஒரு குடும்பம். எஃப்எம்பிபி ஒரு ஸ்தாபனம் இல்லை. ஒரு ஸ்தாபனம்னு சொல்லி சாதாரணமாக நினச்சிட முடியாது. ஒரு குடும்பம். இயேசு தான் எங்கள் தகப்பன், தாய், அவருக்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு சிறு கூட்டம். அதில் தன் வாழ்க்கையை உடைத்து ஊற்றினவர்கள் ரெண்டாயிரத்தி முந்நூறு பேர் இருக்கும். அநேக முதியவர்கள், தாய்மார்கள், ஜெபிக்கும் ஜெபிக்கும் அர்ப்பணம் உள்ளவர்கள், இந்த பிரேயர் பேண்டுக்காக ஜெபிக்க தங்களை பிரித்து கொண்டவர்கள். அதுவே முதல் பிரேயர் பேண்டுக்காக ஜெபிப்பதே என் வாழ்க்கையில் முதல். அதுக்கு பிறகுதான் மற்றதெல்லாம். இப்படி தங்களை அர்ப்பணித்து கொண்ட தாய்மார்கள் ஏராளம் உண்டு, தகப்பன்மார்கள் உண்டு. ஒருவேளை உலக சம்பந்தமான வேலை செய்தாலும் குடும்பங்களோடு இருந்தாலும் அவங்க முதல் காரியம் மிஷினரி பணிக்காக, இயேசுவை அறியாத மக்கள் இயேசுவை அறிவதற்காக ஜெபிப்பதற்கென்று தங்களை உடைத்து ஊற்றினவர்கள். அருமையானவர்களே, அநேகர் புறப்பட்டு போனார்கள், அநேகர் ஜெபிக்க தங்களை அர்ப்பணித்தார்கள்.
அநேகர் கொடுக்க தீர்மானித்தார்கள். ஒரு அருமையான தம்பதி எங்கள் வீட்டுக்கு வந்தாங்க. என்னுடைய மனைவியோடு ஒர்க் பண்ண ஒரு டீச்சர் கணவனோடு வந்தாங்க. கணவனோடு வந்தாங்க. நாங்கள் வாழ்ந்த வீடு ஒரு கோடி பெருமான வீடு, சென்னையில் கோடம்பாக்கத்தில் இருக்குது. அந்த வீட்டை நண்பர் சுவிசேஷ ஜபக்குழுவுக்கு கொடுக்கணும். இந்த உலகத்தில் இருக்க வரைக்கும் அந்த வீட்டில் இருந்தோம். எங்களுக்கு வயசாயிட்டு, இனி அந்த வீடு கோடிக்கணக்கான மதிப்புள்ள அந்த வீடு மிஷினரி பணிக்கு கொடுக்கப்படணும், அதுக்கு அரேஞ்ச் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்ல வந்தாங்க. இன்றைக்கி அந்த வீடு எஃப்எம்பிபியில் ஒரு தனி பிரிவின் ஒரு ஒரு அலுவலகமாக இருக்குது. ஊழியக்கார தங்கும் இடமா இருக்குது. அதை ப்ரேயர் பேண்டுக்கு எழுதி கொடுத்துட்டாங்க. இப்படி அநேகர், ஒருவர் இல்லை, அநேகர் அநேகர் அநேகர். எனக்கு ஒரு புல்லு பறிக்கிற அம்மா தெரியும். அவங்க வந்து புல்லு பறித்து தலசமையாக கொண்டு வந்து மார்க்கெட்டில் பக்கத்தில் தெரு ஓரமாக அந்த புல்லுக்கட்டை வச்சுட்டு அதை விற்பாங்க. இந்த அந்த புல்லை வாங்கிட்டு போகிற மாடுகள் வளர்க்குறவங்க அந்த புல்லை வாங்கிட்டு போவாங்க. இப்படி புல் பறிக்கிற ஒரு அம்மா, அதை விற்று சாப்பிட்ற ஒரு அம்மா, ஒரு சின்ன வீடு தான் அவங்களுக்கு. ஆனால் அவங்க அந்த காசில் அவங்க ஒரு உண்டி வச்சுருப்பாங்க. ஒரு கணிசமான தொகையை அந்த உண்டியில் போடுவாங்க. அந்த அம்மா மாத கடைசியில் அந்த உண்டியை உடைச்சா ஒரு மிஷினரிக்குரிய சம்பளம் அதில் இருக்கும். அவங்க சேர்த்துருப்பாங்க. ஒரு பெரிய மாட மாளிகை கட்டணும்னு அவங்க நினச்சதில்லை. ஒரு வயதான தாய் ஒரு மிஷினரியை தாங்க ஆறுமுகநேரி என்ற ஊரில் ஒரு தாய், ஒரு ஏழை தாய் எஃப்எம்பிபிக்கு கொடுக்குறாங்கய்யா, ஒரு ஊழியரை தாங்குறாங்கய்யா. இவர்களெல்லாம் தங்கள் வாழ்க்கையை ஆண்டவருக்கு உடைத்து ஊற்றினவர்கள். அருமையானவர்களே, இப்படித்தான் திருச்சபை உதயமாகுது, திருச்சபை வளருது. இந்தியாவில் தேவன் கிரியை செய்கிறார், தேவன் கிரியை செய்கிறார். கொடுக்கிறவங்க, ஜெபிக்கிறவங்க, அர்ப்பணித்து புறப்பட்டு போகிறவங்க அருமையானவர்களே, தேவன் நண்பர் சுவிசேஷ ஜெபக்குழுவை அழகாக நடத்துகிறார். நான் ப்ரேயர் பேண்டில் ஜாயின் பண்ணி இன்றைக்கு ஐம்பத்தி மூன்று வருஷம் ஆகுது. ஐம்பத்தி மூன்று ஆண்டுகளாக என் மூச்சு பேச்சு எண்ணமெல்லாம் ப்ரேயர் பேண்ட். ப்ரேயர் பேண்ட் மூலமாக தேவன் மகிமைப்படணும், அறியாத மக்களெல்லாம் ஆண்டவரை அறியணும். இதான் என்னுடைய பேச்சு, என்னுடைய எண்ணம், என் சிந்தை, என் லைஃப் எல்லாம் தான். ஒரு நாள் கூட எனக்கு ஒரு வீடு கட்டணும்னு நினச்சதே கிடையாது. அதுக்காக யோசித்ததே கிடையாது. அதுக்கு யோசிக்க எனக்கு நேரம் இல்லை. வயசு எனக்கு எண்பத்தி ரெண்டு. ஆண்டவர்கிட்ட எனக்கு ஒரு வீடு வேணும்னு சொல்லி நான் கேட்டதில்லை. என்னுடைய எண்ணமெல்லாம் மூச்செல்லாம் என் நாடு, என் நாடு இயேசு அறியணும், இயேசுக்கிட்ட வரணும், இந்த தேசம் ரட்சிக்கப்படணும். என்னுடைய மூச்செல்லாம் இதுதான், என்னுடைய எண்ணமெல்லாம் இதுதான். என்னை போன்ற ஒரு பெருங்கூட்ட மக்கள் எஃப்எம்பிபியில் இருக்காங்க. எனக்கு வயசானாலும் இந்த தேசம் இயேசுவை அறியணும். அதே உணர்வு தான், அதே சிந்தை. எனக்கு வயசாயிட்டு ராத்திரி ரெண்டு மணி மூணு மணிக்கெல்லாம் முழிச்சிருவேன். முழிச்ச உடனே என் முன்னால் ஒரு உலக படத்தை வச்சுருக்கேன். என் வலது பக்கத்தில் ஒரு இந்தியா மேப் வச்சுருக்கேன். இடது பக்கத்தில் ஒரு உலக படத்தை வச்சுருக்கேன். அதே பார்த்துக்கிட்டு இருப்பேன். இந்த உலகம் ஆண்டவர் அறியணுமே, அடிக்கடி அழுவேன். இந்த உலகம் இயேசுவை அறிய வேண்டும் என்ற உணர்வுள்ள ஒருவராக நம்ம வாழணும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையானவர்களே, இப்படிப்பட்ட உணர்வு உள்ளவர்களை தேவன் கனம் பண்ணுகிறார். அவருடைய ராஜ்யத்தில் அவருடைய ராஜ்யத்தில் தேவராஜ்ய ராஜ்யத்துக்காக உழைத்தவர்கள், வாழ்ந்தவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அழிந்து போகிற போஜனத்திற்காக அல்ல, நித்திய ஜீவன் வரைக்கும் நிலை நிற்கும் போஜனத்திற்காக கிரியை செய்யுங்கள். இயேசுவே, இயேசுவே, எங்க நாடு உம்மை அறியட்டும். அதுக்காக நாங்கள் வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நல்ல நாமத்தினாலே ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென்.